பிரதமர் narendramodi இன்று புதுதில்லியில் உள்ள கர்த்தவிய பாதை எனப்படும் கடமை பாதையில் கடமை பவனை திறந்து வைத்தார். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தில் முதலாவதாக இந்த பவன் திறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லி நகரத்தில் பல இடங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒருங்கிணைத்து விரிவான செயல்திறன், புத்தாக்கம், ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் கடமை பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் ஏழு அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது கொண்டுள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்குக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று காலை பதினோரு மணிக்கு கூடின. அவை கூடியதும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி தொடர்பாக விவாதிக்க கோரி மக்களவையில் எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். அதேபோல் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்க கோரி மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் முப்பத்தி ஐந்து நோட்டீஸ்களை தாக்கல் செய்தனர். ஆனால் அந்த நோட்டீஸ்களை மாநிலங்களவை துணைத் தலைவர் நிராகரித்தார். இதனால் எதிர்க்கட்சியினர் மாநிலங்களவையில் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக எந்த அரசியல் கட்சியிடமிருந்தும் இதுவரை எந்த ஆட்சேபனையும் வரவில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் அதன் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. இதற்கான கருத்துக்களை தெரிவிக்க அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரை அவகாசமும் வழங்கியிருந்தது. இந்த பட்டியல் வெளியிட்டு நான்கு நாட்கள் ஆகியும் இதுவரை கட்சியினரிடம் இருந்து பெயர் சேர்ப்பு, நீக்கம் தொடர்பாக எந்த கருத்தோ ஆட்சேபனையோ வரவில்லை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அதே நேரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு தனிநபர்கள் பெயர் சேர்ப்பு அல்லது நீக்கம் குறித்து தேர்தல் ஆணையத்தை அணுகியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. தேர்தல் கமிஷனின் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தேர்தல் கமிஷன் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜார்க்கண்ட் மாநிலம் சாய்பாசாவில் உள்ள நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று ஆஜராக உள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக ஆட்சேபனைக்குரிய கருத்துக்கள் தெரிவித்ததாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் அவர் இன்று ஆஜராகிறார். இந்த வழக்கில் முன்னதாக ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டை நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. ஆனால் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் இந்த வாரண்டை இன்று வரை ஒத்திவைத்திருந்தது. இந்நிலையில் ஜூன் பத்தாம் தேதி ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ராகுல் காந்தி இன்று எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். திருப்பூர் அருகே விசாரணை நடத்த சென்ற காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலைப்பேட்டை தாலுகா மூங்கில் தொழுவு கிராமத்தில் மடத்துக்குளம் எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டத்தில் மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கப்பாண்டியன் ஆகியோர் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இருவருக்கும் நேற்றிரவு ஏற்பட்ட தகராறு தொடர்பாக உதவி ஆய்வாளர் சண்முகவேலு விசாரிக்க சென்றுள்ளார். அப்போது அவரை தங்கப்பாண்டியன் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே உதவி ஆய்வாளர் சண்முகவேலு உயிரிழந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தப்பியோடிய தங்கப்பாண்டியனை தேடுவதற்காக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
இதனிடையே கொல்லப்பட்ட சிறப்பு எஸ் ஐ குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். இந்த துயரகரமான செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர், இந்த கொடூரச் செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறியுள்ளார். சண்முகவேலை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் அவருடன் பணிபுரிந்தவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி செய்யப்பட்டு விட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சாத்தூரில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக அவர் சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதமே உள்ள நிலையில் மக்கள் வெறுப்புடன் உள்ளனர் என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்ற நிலையில் மோசமான ஆட்சி நடைபெற்று வருவதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.